அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் விடைகளில் 2025 2026 கல்வியாண்டில் இயல் 6 கரிகாலன் கட்டிய கல்லணை பாடத்திற்கான விடைகள் வந்து இப்போ எப்படி எழுதுறதுன்னு பார்க்க போகிறோம். சொற்களை வட்டமிட்டு எழுதுவேன் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு அட்டவணை ஒரு பெட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பெட்டிக்குள்ள இருக்கிற சொற்களை அவங்க பாருங்க கல்லணை எழுதியிருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம வட்டம் போடணும். இங்கே பாருங்கள், இங்கே திருச்சி. அதுக்கப்புறம் வந்து இந்த பாருங்க, இது வந்து வெள்ளம். அடுத்து இது கல்வெட்டு. இங்கே இருக்குது பாருங்க நூற்றாண்டு, இங்கிருந்து வருது நூற்றாண்டு. அடுத்து இப்படி வந்தீங்கன்னா தஞ்சாவூர். இதை வந்து மாணவர்களை எளிமையாக எழுதி விடுவார்கள். அடுத்து வந்து சொற்களை இணைத்து தொடர்களை உருவாக்க இங்கே ஒரு 10 சொற்கள் கொடுத்துருக்காங்க. கல்லணை பற்றியும் கரிகாலனை பற்றியும் நம்ம வாக்கியங்களை வந்து மாணவர்களை உருவாக்க சொல்லணும். இதை பயன்படுத்தி வாக்கியங்களை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். இதை ஒரு மாடலாக வச்சுக்கிட்டு இதே வாக்கியத்தை உருவாக்காமல் வேறு வாக்கியங்களை உருவாக்குங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லணும். கரிகாலன் காவிரி ஆற்றில் கல்லணையை கட்டினார். இதனால் திருச்சி தஞ்சாவூர் மாவட்டங்கள் வளம் பெறுகின்றன. இந்த மாதிரி கல்லணை திருச்சியிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள பழமையான நீர்ப்பாசன திட்டமாகும். இந்த மாதிரி மாணவர்களை சொந்தமாக வாக்கியங்களை உருவாக்க சொல்லலாம். இங்கே அடுத்தபடியாக தொடர்களை படித்து கீழே விடையினை சொல்கிறாங்க. எனது ஊர் தஞ்சாவூர், இங்குள்ள காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணை கட்டப்பட்டுள்ளது. எனது ஊர் மதுரை, இங்குள்ள வைகை ஆற்றின் குறுக்கே வைகை அணை கட்டப்பட்டுள்ளது. இப்படிங்கிற மாதிரி ஒரு 4 வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து என்ன கேட்குறாங்க? அணைகளின் பெயர்களும் அது உள்ள ஊர்களின் பெயர்களும். கல்லணை தஞ்சாவூர், வைகை அணை மதுரை, சாத்தனூர் அணை திருவண்ணாமலை, பாபநாசம் அணை திருநெல்வேலி. அதற்கடுத்து உங்கள் ஊரில் அணை உள்ளதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் உங்கள் ஊரில் இருந்தால் ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. ஆனால் எப்படி உங்கள் ஊரில் கூட 10 கிலோமீட்டர் தூரத்தில் 20 கிலோமீட்டர் தூரத்தில் ஏதாவது ஒரு அணை இருக்கும். அந்த அணைக்கு இது கண்டிப்பாக அந்த அணையோட ஆம்னு எழுதிட்டு அந்த அணையினுடைய பெயரை இங்கே எழுதிருங்க. அணையால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் எது? விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும், மீன்பிடி தொழில் வந்து வளரும். அணை இருந்ததுன்னா அணையில் மீன்பிடி தொழில் வளரும். குடிநீர் வசதி அதிகமாக அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த பகுதியில் இருக்கிற ஊர்களுக்கு குடிநீர் வந்து வளம் பெருகும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருச்சியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கல்லணை. இந்த கல்லணை கட்டியவர் சோழ மன்னர் கரிகாலன். இது சம்பந்தமாக ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. கீழே கேள்விகள் கேட்டிருக்காங்க பாருங்க. கல்லணை அமைந்துள்ள மாவட்டம் எதுனா தஞ்சாவூர் மாவட்டம். கல்லணை கட்டப்பட்டுள்ள ஆற்றின் பெயர் காவிரி. கல்லணையிலிருந்து பிரியும் ஆறுகள் எது எதுனா இவை அனைத்துமே காவிரி, கொள்ளிடம், வெண்ணாறு, புது ஆறு. சரிங்களா? அடுத்தபடியாக உழவு பாசனத்திற்கான மிகப்பெரிய திட்டம் எதுனா கல்லணை திட்டம் தான். உழவு பாசனத்திற்கான மிகப்பெரிய திட்டம் எது? கல்லணை திட்டம். அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் பாடப்புத்தகத்தில் தேடி எழுத சொல்கிறாங்க. கரிகாலன் என பெயர் வர காரணம் என்னன்னா, சிலம் வயதில் ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக அவர் வந்து அவருடைய கருகிய காலை உடையவர். தீபத்தின் காரணமாக கருகிய காலை உடையவர் ஆதலால் இப்பெயர் பெற்றார். அடுத்து கல்லணை எந்த முறையில் கட்டப்பட்டுள்ளதுன்னா, பாறைகளுக்கு இடையே தண்ணீரில் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை பூசி பாறைகள் ஒட்டி கொள்ளுமாறு கட்டப்பட்டது.
அடுத்து வந்து கரிகாலன் கல்லணையை கட்ட முடிவெடுக்க காரணம் என்றால் காரணம் என்னன்னு கேட்டால், மழைக்காலத்தில் வெள்ளப்பெருக்கு தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக போகுது. வெயில் காலமாகிய கோடை காலத்தில் நீர் இல்லாமல் மக்கள் துயரப்பட்டார்கள். இதை பார்த்து அதை தடுக்கும் விதமாக என்ன பண்ணுறாரு? கல்லணை கட்ட முடிவெடுத்தார். அடுத்து காவிரி ஆற்றின் கிளையாறுகள் இப்போ தான் பார்த்தோம், கொள்ளிடம், வெண்ணாறு மற்றும் புது ஆறு ஆகியவை. அடுத்து நாங்களே படிப்போம் எழுதுவேன் அப்படிங்கிறதுல மேலே ஒரு சிறிய கவிதை மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வைத்து இது அந்த படங்களை வைத்து கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த படங்களை வைத்து எழுத சொல்லியிருக்காங்க. இதை வந்து மாணவர்கள் சொந்தமாக எழுத சொல்லலாம். எப்படி எழுதலாம்? ஒரு மாடலுக்கு காற்று அடித்ததே, காற்று அடித்ததால் பட்டம் பறந்ததே. அப்புறம் வந்து என்னாச்சு? காற்றாலை சுற்று, காற்றாலையில் மின்சாரம் உற்பத்தி இல்லைங்களா, காற்றாலை சுற்றியது. காற்றாலை சுற்றியதால் இங்கே என்ன பண்ணுது? என் வீட்டில் காற்றாலையும் சுற்றியதே. காற்றாலை சுற்றினால்தான் மின்சாரம் உற்பத்தி ஆகும். மின்சாரம் உற்பத்தி ஆனால் நம்ம வீட்டில் காற்றாலை சுற்றும். சரிங்களா? வீட்டில் மின்சார பொருள் பயன்படுத்துகிறாங்க. காற்றாலை சுற்றியதால் என் வீட்டில் காற்றாலையும் சுற்றியது. இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. இதே மாதிரி மாணவர்களை நிறைய எழுத சொல்லலாம். அதற்கடுத்தபடியாக நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் எழுத சொல்கிறாங்க. நான் வரை, இறந்த காலத்தில் வரைந்தேன், நிகழ்காலத்தில் வரைகிறேன், எதிர்காலத்தில் வரைவேன். நீ, நீனா நீ, பரி, பறித்தாய் இறந்த காலம், பறிக்கிறாய் நிகழ்காலம், பறிப்பாய் எதிர்காலம். அவன் ஓடு, ஓடினான், ஓடுகிறான், ஓடுவான். அவள் சாப்பிடு, சாப்பிட்டாள், சாப்பிடுகிறாள், சாப்பிடுவாள். அவை குதி, குதித்தன, குதிக்கின்றன, குதிக்கும். சரிங்களா? அதற்கப்புறம் ஒரு சிறு விளையாட்டு மாதிரி ஆடலாம் விளையாடலாம் போட்டு முக்காலம் கொடுத்துருக்காங்க. இங்கே பாக்ஸில் இருக்கிறதுல எதெல்லாம் பச்சை நிறத்தில் இருக்குதோ அதெல்லாம் எதிர்காலம், மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது நிகழ்காலம், பச்சை நிறத்தில் இருக்கிறது எதிர்காலம். சரிங்களா? அதை வைத்து கீழே வந்து வார்த்தைகளும் கொடுத்துருக்காங்க. இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி அங்கே அந்த படத்தை வச்சு நம்ம நிகழ்காலம் எதிர்காலம் முடிவு பண்ணி எழுதணும். இங்கே தொடங்க சொல்கிறாங்க. இங்கே சிகப்பு கலருங்கிறதுனால இறந்த காலம், அதனால் விளையாடினால், இதுவுமே கீழே கொடுத்துருக்காங்க. இது மஞ்சள் கலர் நிகழ்காலம், அதனால் ஆடுகிறது. பச்சை எதிர்காலம், அதனால் வரைவாள். அடுத்து இறந்த காலம் நீந்தியது, நிகழ்காலம் பறக்கின்றன, எதிர்காலம் குடிப்பார். அதே மாதிரி இறந்த காலம் ஓட்டினார்கள், நிகழ்காலம் பாடுகிறார்கள், எதிர்காலம் ஓடும். இது இறந்த காலம் குடித்தது, நிகழ்காலம் ஒட்டுகிறார்கள். போஸ்டர் ஒட்டுறாங்க இல்லைங்களா, அதனால் இது என்ன வரும்? ஒட்டுகிறார்கள். அடுத்து இந்த பாட்டி எதிர்காலமாக இருக்கிறதுனால விற்பார். இந்த மாதிரி எழுதணும். அதற்கு அடுத்தபடியாக இதை வந்து இணைத்து படிக்க சொல்கிறாங்க. இரண்டு கோடு போட்டதுலேயே நிறுத்தி நிறுத்தி படிக்கணும். இது பொருள். மோ திறம் மோதிரம், கோட்டை கோட்டை, சோ லை குயில் சோலை குயில், அப்படி பிரித்து படிக்கணும்.
அடுத்த அட்டவணை முழுசாக ஒரு முறைக்கு இரு முறை வாசிச்சுட்டு உணவுப் பொருள்கள் எது எது, தோட்டத்தில் காணப்படுபவை எது எதுன்னு மாணவர்களையாக எழுத சொல்லலாம். இதில் வந்து 1 2 முன்ன பின்ன இருக்கும். அதை வந்து நம்ம சரி செய்து மாணவர்களை சரி செய்து எழுத சொல்லலாம். அடுத்தா கொடுத்துருக்காங்க படிப்பேன் மகிழ்வேன் கொடுத்துருக்காங்க. படித்து மாணவர்கள் வந்து மகிழணும். அடுத்து வந்து படிப்பேன் சிறகடிப்பேன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே இப்போ பீர்க்கங்குடியை பற்றி கொடுத்துருக்காங்க. அதற்கடுத்தபடியாக விரைவாக படிப்பேன் நேரத்தை குறிப்பேன். 4 தடவை படிக்கணும். முதல் தடவை எவ்வளோ நேரம், இரண்டாவது தடவை எவ்வளோ நேரம், மூன்றாவது தடவை எவ்வளோ நேரம், நாலாவது தடவை நேரம் குறிக்கணும். அதே மாதிரியே தான் இதுவும் விரைவாக படிப்பேன், அந்த நேரத்தை குறிக்க வேண்டும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்கள் நண்பர்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.